வணக்கம் சித்தா ஆன்மீக அன்பர்களே. இருபத்தி ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை. இன்று வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கான நட்சத்திர பலன்களை காண்போம். மேச ராசி அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அக்கம்பக்கத்தினரிடம் ஆதரவு ஏற்படக்கூடிய நாளாகவும், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மைகள் உண்டாகக்கூடிய நாளாகவும், கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய நாளாகவும், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களின் தேவைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய நாளாகவும், மிருகசிரீச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும், மிதுன ராசி மிருகசிரீச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாகவும், கடகராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நாளாகவும், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய நாளாகவும், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நாளாகவும், உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களிடம் நன்மதிப்பை பெறக்கூடிய நாளாகவும், கன்னிராசி உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆர்வத்தை தூண்டக்கூடிய நாளாகவும், அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுபவங்கள் கூடக்கூடிய நாளாகவும், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பிக்கையை உயர்த்தக்கூடிய நாளாகவும், துலாம் ராசி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன திருப்தி இல்லாமல் குழப்பம் உண்டாகக்கூடிய நாளாகவும், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும், விசா நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேடல்களை உண்டாக்கக்கூடிய நாளாகவும், விருச்சிக ராசி விசா நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய நாளாகவும், அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கவனத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சலை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயர்வு தரக்கூடிய நாளாகவும், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாகவும், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிரச்சனைகள் குறையக்கூடிய நாளாகவும், மகர ராசி உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சீராகக்கூடிய நாளாகவும், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவரின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய நாளாகவும், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய நாளாகவும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகளை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சூழ்நிலைகளை அறிந்து செயல்பட வேண்டிய நாளாகவும், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சலை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது.